Hi hello friends, வணக்கம். நம்ம Health and wellness சேனலில் ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மர் சீசனுக்கு தேவையான தகவல். முதல்ல அந்த வீடியோ பற்றி, அந்த தகவல் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. This video is sponsor by BuyMote mobile app. அதாவது இதில் நீங்கள் personal care, health care, grocery things இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இந்த வீடியோவோடைய டிஸ்கிரிப்ஷனில். அதில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற ஆப் இருக்குல்ல, அதாவது அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி தான் இதுவும் ஒரு இ ஷாப்பிங் ஆப் தான். நீங்கள் அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட்ஸோடைய விலை எல்லாமே ரீசனபிளாக தான் இருக்கும். செக் பண்ணிவிட்டு வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். வெய்ய நாள் வந்துருச்சுனாலே, வெயில் காலம் வந்துருச்சுனாலே என்ன பண்ணுவாங்க, குளிர்ச்சியான பொருட்கள், பழங்கள், கீரைகள் இந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிப்பாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரிலாம். அதில் மெயின் திங் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இளநீர். இளநீர் தான் என்னென்னா வெப்பத்தை தணிக்கக்கூடிய சிறந்த பானம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை விடவும் ஒரு சிறந்த பானம் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயில் நாளில் எதுக்கு இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்கள்லாம் சாப்பிட்றோம், அப்படி நீரேற்றம் உள்ள பொருட்கள்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அதிகமாக வியர்வை, ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நீர்ச்சத்து இருக்கிற பொருள் பழங்களோ கீரைகளோ காய்கறிகளோ நம்ம அதிகமாக சாப்பிடுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நம்மளுடைய ஹெல்த்தை, அதாவது பாடியை நீரேற்றமாக, ஹைட்ரேட்டடாக வச்சுக்க முடியும். அதை அதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரோக்கெல்லாம் வராமல் பாதுகாத்துக்க முடியும். அதனால் எப்பயுமே வந்து வாட்டர் பாட்டிலில் ஒன்று கையில் எடுத்துகிட்டு போகிறதும் பெட்ரு. ஏன்னா அந்த ஹைட்ரேட்டடாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அடுத்தது ஒர்க் பண்ண முடியும். இல்லைனா மயக்கம் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டு, அதாவது இளநீரை விடவும் பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மோர். ஓகேங்களா? இதுதான் சிறந்தது, இளநீரை விடவுமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோர் மட் மோர் மோர் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி தெரியும். அதில் நீங்கள் குழந்தைங்களுக்குமே இதை கொடுக்கலாம். அது குழந்தைங்களுக்குமே கொடுத்து பழக்கி விடணும். அது அவ்வளோ நல்லது கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா?
பால் வந்து அந்தளவு கால்சியம்லாம் இருக்குதான், இருந்தாலும் அந்தளவு மோரை கம்பேர் பண்ணும்போது ஹெல்தி கிடையாது. இருந்தாலும் ஏன் வந்து பால்லேருந்து தான் மோர் வருது, ஆனால் அது வந்து ஹெல்தி, அது ரொம்ப நல்லது, இளநீரோடையே நல்லது அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பால் வந்து நம்ம அதை திரியுதில்ல, பால் திரியும் போது உங்களுக்கு அது என்னது மோராக மாறிடும். ஓகேங்களா? அப்போ அதில் லாக்டோபேசிலஸ் அப்படின்ற ஒரு கோடிக்கணக்கான பாக்டீரியாஸ் இருக்குது. அது வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா நன்மை தருது. அதனால தான் பாலை விட தயிர் வந்து நல்லது, குழந்தைங்களுக்குமே அதை பழக்கி விடணும் அப்படின்னு சொல்கிறது. அதாவது மோர் பெருக்கி நீர் சுருக்கி நெய் உருக்கி உண்பவர்தம் பேர் சொல்ல போகுமே பிணி. இதை வந்து சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. அதுக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரை காய்ச்சி குடிக்க வேண்டும், மோரை நிறைய தண்ணீருடன் பெருக்கி குடிக்க வேண்டும், நெய்யை உருக்கி சாப்பிட வேண்டும். இந்த மூன்றையும் சாப்பிட சாப்பிட்றவங்களுக்கு உடலில் ஆரோக்கியம் இருக்கும். அதை பற்றி தான் இந்த சித்த மருத்துவ குறிப்பில் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த மோர் எப்படி தயாரித்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அது ஒரு கப்பு தயிர் எடுத்து அதில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு சில துண்டு தோல் நீக்கிய இஞ்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் அது கூட ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. சுவை வேணும் அப்படின்னா சில துண்டுகள் வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். அவற்றோட வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை இதெல்லாம் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு கலந்துடணும். கலந்துவிட்டு இதை அப்படியே நம்ம என்ன பண்ணணும், மிக்சியில் சேர்த்து அடிக்கணும். அடித்த உடனே கொஞ்சம் தேவையான அளவு தண்ணீரும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு வடிகட்டியால் வடித்து அதுக்கப்புறம் அந்த மோரை ட்ரிங்க் பண்ணிட்டு வரலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் இப்போ நீங்கள் இப்போ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களுக்கு வெயிலுக்கு இதமாக ஒரு ட்ரிங்கை குடிக்கலாம். அதாவது இளநீரை கம்பேர் பண்ணும்போது அதிக பயனளிக்கக்கூடிய பானமாக இந்த மோர் விளங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை பாய். Thank you.
Subscribe.